சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு பிள்ளையே, நான் உனக்கு கூறுவது அனைத்துமே இப்போதே பலிக்கும் பார். உன்னை பற்றிய ஒரு உண்மையை தான் நான் உன்னிடம் சொல்ல துடிக்கின்றேன். உன்னுடைய கருணை குணம், நேர்மையான எண்ணமே உன்னை வாழ வைக்கும். நான் எவ்வளவு நேர்மையாக இருந்தாலும், நான் என் மனதிற்குள் எவ்வளவு நல்லவர்களாக தோன்றினாலும், அடுத்தவருக்கு உதவி செய்தாலும், நான் மட்டும் என்னுடைய வாழ்க்கை முழுவதும் கஷ்டத்தை மட்டுமே சந்தித்துக் கொண்டு இருக்கின்றேன் சாயப்பா. எனக்கு எப்பொழுதுதான் விடிவு காலம் வரும்? நான் எப்பொழுதுதான் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழ்வேன் என்று தானே கேட்கின்றாய். உன்னை பற்றி உனக்கே தெரியவில்லை. நீ பல ஆபத்துகளில் இருந்து என்னால் காப்பாற்றப்பட்டு இருக்கின்றாய். சில சமயங்களில் நீயே உனக்கு அறியாமல் சொல்லி இருக்கலாம், நல்ல வேளை என் சாயப்பா என்னை காப்பாற்றி விட்டார், நல்ல வேளை ஒரு நிமிடம்தான் என் சாயப்பா இல்லை என்றால் நான் என்ன வாயிற்றேன் என்று உன்னுடைய மனதிற்குள் நீ கூறியும் இருக்கின்றாய். உனக்கு வரப்போக ஆபத்துகளில் இருந்தும், உனக்கு வரப்போகும் பல பிரச்சனைகளில் இருந்தும் நான் காப்பாற்றி உள்ளேன். உன்னுடைய நேர்மையான எண்ணமும் உயர்ந்த குணமும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும். உன்னை அலட்சியமாக நினைப்பவர்களை விட்டு தூர விலகு. உன்னை பொக்கிஷமாக நினைப்பவர்களுடன் இணைந்து பயணத்தை தொடங்கு. அதுவே உனக்கு நல்லது. கோபுரத்தில் உள்ள கலசம் போல உன்னுடைய தூய்மையான எண்ணம் நீ இகழ்ந்து போனதையும் தொலைத்து விட்டதையும் அப்பா நான் அறிந்து இருக்கின்றேன். என் கண்கள் காணாமல் எதுவும் நடக்க முடியுமா என்ன? இருந்தும் நான் மௌனமாக இருக்க அவை உனக்கு நன்மை விளைவிக்கும். பிற்காலத்தில் பெரும் பலனோடு, வட்டியோடு, ஆசிர்வாதத்தோடு மீண்டும் உன்னிடமே வந்து சேரும் என்பதை நான் தீர்க்கமாக அறிந்து இருப்பதால் தான். கவலை கொள்ளாதே, நிச்சயம் நீ நன்றாக வாழ்வாய். இனி உன்னுடைய வாழ்க்கை மிகவும் ஜொலிக்க போகின்றது. நான் சொன்ன அனைத்துமே உனக்கு நிச்சயம் நிறைவேறும்.
உன்னை வேண்டாம் என்று பிரிந்த உறவுகள் நீதான் வேண்டும் என்று ஓடி வரும். யாராக இருந்தாலும் உடன் பிறந்தவர்களோ நெருங்கிய உறவுகளோ நண்பர்களோ யாராக இருந்தாலும் நிச்சயம் உன்னை தேடி வருவார்கள். அவர்களை நீ ஒரு நாள் படுத்தி விடாதே. உன் கண்ணீரை துடைக்கவே ஷீரடியில் இருந்து நானே வரப்போகின்றேன். புது விடியலை நோக்கி உன்னை அழைத்து செல்ல போகின்றேன். தயாராக இரு, நான் வருகின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.